புரியாத கீதை ஒன்றை சொன்னார். இதை தவிர வேற அவர் ஒண்ணுமே பண்ணிருக்கிறதா தெரியல. பத்து வயசுக்கு கண்ணன் புறப்பட்டு வெளியூருக்கு போயிட்டார். கோகுலத்திலேருந்து மதுரைக்கு போனாரே, யாருக்காவது பத்தாவது வயசுல இருந்து நூறாவது வயசு வரைக்கும் என்ன பண்ணான்னு ஆண்டுதோறும் சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. பாகவதத்தை முழுக்க புரட்டினாலும் சொல்ல முடியாது, விஷ்ணு புராணம் முழுக்க தேடினாலும் சொல்ல முடியாது. ஏன்னா அது முக்கியம் இல்லை, அதனால எழுதல. பெரியவாச்சான் வியாக்கியானத்துல சொன்னார், கரும்பு நடுவுல இருக்கும், கீழே வேர் இருக்கும், வெட்டி விட்டுடுவோம். மேல தோகை இருக்கும், வெட்டி விட்டுடுவோம். பொங்கல் வந்தா கரும்பு சாப்பிட்ற இல்லையோ, அது முதல்ல ரெண்டு பக்கமும் கத்திரிச்சிடும். தோகையும் தள்ளி விட்டு வேறையும் தள்ளி விட்டுன்னா கண்ணன் கரும்பு. அதுலே பகவானுடைய அவதாரம்ங்கிறது ஒத்துருக்குமே தெரியாது. அது எங்கேயோ ராத்திரி இருட்டுல ரகசியத்துல நடந்தது. அது வேறாட்டம் கழிச்சு விட்டுடுங்கோன்னு விட்டார். தோகையாட்டம் பத்து வயசுக்கு மேலேன்னு விட்டார். அவர் பத்து வயசு ஆயிடுத்துன்னா வீண் தோகை, அதை சாப்பிட முடியாது, கழிச்சு விட்டுடுங்கோ. அப்ப பிறந்துட்டு கோகுலத்துக்கு போன அன்னிலேருந்து பத்தாவது வயசு மதுரைக்கு கிளம்புற வரைக்கும் இதுதான் கரும்புனுடைய நடு கண். இந்த கண்ணு கண்ணா தாராளமா சாப்பிட்டு அனுபவித்துக் கொள்ளலாம். அதனால தோகையை பத்தி நமக்கு கவலை இல்லை, கீழே இருந்த வேற பற்றியும் கவலை இல்லை, நடு கண்ணனை பத்தி தானே நமக்கு ஆசை. அவருக்கு அதுல பிரீத்திங்கிறது சிறு பெண்களிடத்திலே தான் பிரீத்தி. பகவானுக்கும் அந்த பருவம் பிடித்திருக்கிறபடியால் ஆண்டாளும் அந்த பருவத்தையே மாற்றிக்கொள்ளவில்லை. சிறு பெண்ணுங்கிற பருவம் மாறாமல் அவனுக்கு பிடித்தம்ங்கிறதுக்காக செய்தாள். அதே போல பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம், அவனுக்கு எது பிடிக்காதோ அதை விட்டுடணும் இல்லையோ. வயசானது அவருக்கு பிடிக்காது, விட்டுட்டாள். வயசோட இருக்கிறது அவனுக்கு பிடிக்கும், பற்றி கொண்டாள். அடுத்த பருவத்துக்கு போறதே பகவானுக்கு பிடிக்கிறது இல்லை, அதனால அத்தையும் விட்டு விட்டாள். மூணாவது ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா, ஆனுகூல்யஸ்ய சங்கல்ப பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா. நீயே ரக்ஷகங்கிற நம்பிக்கை வேணும். ஏழு வயசு குழந்தை கண்ணன், அப்போதான் அயம் சப்தஹாயனோ பாலகானுட்டு சோழசூழ் குன்றத்தை கோவர்தனோத்தரணம் பண்ணினான். இன்னைக்கும் கோவர்தன கிரிராதியாக ஸ்ரீ நாதத்வாரகையில சேவை சாதிக்கிறார். மெய்நிற கீழ்புக மாபுரள சுன வாய்நிற நீர் பிளிரிச் சொரிய என ஆனிர பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழகாத்து குன்னமெடுத்தானே என்ன நம்மாழ்வாருடைய பாசுரம். குன்னமெடுத்தான், குன்றத்தை குடையாக பிடித்தான். அப்ப இந்த பிள்ளைகள்லாம் என்ன கேட்டார்கள்ங்கிறது முக்கியம். அங்கங்கே கோ கோபீஜன சங்குலம் அதீவார்த்தாம்னுட்டு ஏழு நாள் மழையா கொட்டுறது, அகோராத்திர வித்தியாசம் இல்லாத கொட்டுறது. எல்லா குழந்தைகளுக்கும் பயம். நேர கண்ணன் திருவடிகள் வந்து பிடிச்சிருந்தா நீயே ரக்ஷகன், நீதான் ரட்சிக்க வேணும்னு பிரார்த்திக்கிறாளோ இல்லையோ, கோப்திருத்த வரணம். அவ்விடத்திலையும் சிறு குழந்தைகளும் மாடு கன்றுகளும் கண்ணனை சுத்தி நின்று கேட்டிருக்கே தவிர அதே ஊர்ல இருக்கிற வயசானவா கண்ணன்ட்ட பிரார்த்திக்கல. ஆகையாலே ரட்சிக்கிறான்கிற விசுவாசம் சிறுமிக்குத்தான் வருமே தவிர வயசான பிற்பாடு வரல. இது ஸ்லோகத்திலே பாத்துக்கலாமே. கோ கோபீஜன சங்குலம் அதீவார்த்தாம், அதீதமான துக்கம் ஏற்பட்டவுடன் சிறு குழந்தைகள் எல்லாரும் கண்ணனிடத்திலே வந்து ரட்சிக்க வேணும்னு கேட்கிறா. ஏன்னா பெரியவாளுக்கு முதல்ல ஒரு எண்ணம், சின்ன பிள்ளைட்ட நாம கேட்கறதா, இது முதல்ல வந்துரும் இல்லையோ. கண்ணனோ சிறு குழந்தை, அவனிடத்துல போய் நாம தலையை குனிஞ்சுட்டு கேட்கணும்னா அகங்காரம் இடம் கொடுக்க மாட்டேங்கிறது. ஆனா பக்கத்து பிள்ளைக்கு நேத்து வரைக்கும் பந்தடிச்சிருந்தேனே அவங்ககிட்ட கேட்கலாமே அப்படிங்கிற ஒரு நெருக்கம் வருகிறது இல்லையோ. அந்த நெருக்கத்தோடையே போய் குழந்தைகள் கேட்க, நெருக்கத்தை மதித்த கண்ணன் உடனே கோவர்தனோத்தரணம் பண்ணினான். அப்ப குழந்தைகள்லாம் கொஞ்சம் பிரிச்சு வச்ச பார்த்தார்கள். நீ யாரு, கந்தர்வனா, யக்ஷனா, ராட்சசனா, இவ்வளவு பெரிய அதிமானுஷமான செயலை புரிஞ்சிருக்கியே, நீ யார் என்ன குழந்தைகள் கேட்ட சட்டுன்னு கோவிச்சுனுட்டான் கண்ணன். உங்களுக்குள்ள ஒத்தன்னு ஒத்துக்கிறதா இருந்தா நான் கோவர்தனகிரியை பிடிக்கிறேன், என்னை ஒதுக்கி எல்லாம் வச்சுக்கிறதா இருந்தா எனக்கு பிடிக்காது. அந்த குழந்தைகளுக்குள்ள ஒருத்தனாக இருக்க ஆசைப்பட்டு அகம் ஓ பந்தவோ ஜாதா, உங்களுக்குள்ளே பந்து, என்ன வயசானவன் ஒதுக்கிவிட வேண்டாம் என்று கண்ணன் சொல்லியிருக்கிறதுனாலே அவனே ரட்சகன் என்கிற விஸ்வாசமும் சிறு பருவத்திலே தான் ஏற்படும். இந்த விஸ்வாசம் வயசாக வயசாக மாற ஆரம்பிக்கும். சின்ன குழந்தைகளுக்கு ஒன்ன சொல்லி இந்த பெருமாள் காப்பாத்துவர், உனக்கு பரீட்சை வேணுமா அவர்கிட்ட கேட்டுக்கோ, ஓட்ட பந்தயத்தில் ஜெயிக்கணுமா அவர்கிட்ட கேட்டுக்கோன்னா நிஜமாவே நம்பி அந்த பெருமாளை பிரதர்ஷனம் பண்ணிட்டு தான் போகும். கொஞ்சம் வயசாகி கண் பார்வை மாற ஆரம்பிக்கிறது இல்லையோ, விஷம புத்தி, புத்தி முதல்ல கண்ணில இருந்தா ஆரம்பிக்கும். வைஷமியம் வந்துடுத்துன்னா வேறுபாடு பார்க்க ஆரம்பிச்சிரும். ஆழ்வார் ஒரு பாசுரத்திலே ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். அதாவது முலையோ முழுமுத்தும் போந்தில மொய்பூம் புழற்குரிய கலையோ அறையில்லை நாவோ குழரும் கடல் மண்ணெல்லாம் விலையோ எல மிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடமென்னு கற்கின்ன வாசகமே. திருவிருத்தத்துல நம்மாழ்வாருடைய பாசுரம். பெருமான் மலையோ திருவேங்கடம், ஆறான திருவேங்கடம்னு சொன்னா உடனே பராங்குஷநாய்க்கு திரும்ப திரும்ப திருவேங்கடம் திருவேங்கடம் திருவேங்கடம்ங்கிறாளாம். அது நினைத்த இடத்தை நோக்கிய கை கூப்புறாளாம். அப்படி கூப்புற அளவுக்கு இந்த பெண்ணுக்கு என்ன வயசு இருக்கும்னு தாயார் சொல்றா. இப்போ முலையோ முழுமுத்தும் போந்தில, இன்னும் பெண்ணுக்குரிய அடையாளமாகிற மார்பகம் வளரவே இல்லை. மொய்பூங்குடற்குரிய இன்னும் தலையை இழுத்து பிடிச்சு முடிச்சு போடுறது கூட வரல, அவ்வளவுதான் வளர்ந்திருக்கு தலைமுடியே. முலையோ முழுமுத்தும் போந்தில மொய்பூங்குடற்குரிய கலையோ அறையில்லை, இடுப்புல பாவாடைய இழுத்து சொருகிறது கூட இன்னும் முடியல, ஏதோ சுத்தி வச்சாப்புல கட்டின்னு இருக்காளே தவிர அதை பிடிச்சுட்டே இருந்தா தான் நிக்கிறது. இது வயசாகி கச்சங்கட்டி கச்சே இன்னைக்கு பல பேருக்கு இருக்கு. ஆழ்வார் இப்ப அதை பத்தி பாசுரத்துல பாடலே, என்ன கச்சம் சரியா கட்டிக்க முடியாதனாலே கலையோ அறையில்லை அப்படின்னு வயசான பிற்பாடு சொல்லிக்கலாம். இன்னைக்கு இருக்கிற அடையாளத்தை பாசுரத்துக்கு ஏதான திருஷ்டாந்தம்னு சொன்ன போனாலே பயமா இருக்கு. என்ன ஏதோ ஒண்ணு நாம சொல்ல போக, ஓ நம்மளை பத்தி தான் ஆழ்வார் பாடியிருக்கார் போல் இருக்கு, கலையோ அறையில்லை அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். அது சிறு பெண்ணுங்கிறதுனாலே இழுத்து கட்டினா புடவையோ பாவாடையோ நிக்க மாட்டேங்கிறது. நாவோ குழறும், வாயாலே பொய் நின்ன ஞானம்னு பாட ஆரம்பிக்கச்சே குழறதான், மழலச் சொல்லு கூட இன்னும் மாறலேன்னா. ஆக முலையோ முழுமுத்தும் போந்தில மொய்பூங்குழற்குரிய கலையோ அறையில்லை நாவோ குழறும் கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிரும் கண். அப்ப கண்ணால மலங்க மலங்க பறக்க பறக்க பாக்குறாளாம். கடல் மண்ணெல்லாம் உலகம் முழுக்க விலையோ, இது பார்க்கலாமா இது பார்க்கலாமா இதை பார்க்கறதுக்குள்ள அது இழுக்கிறது. பொருட்காட்சிக்கு சின்ன குழந்தைகள் அழைச்சின்னு போனா இப்படி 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 திரு திருன்னு பார்க்கும் இல்லையோ, அதை போல பராங்குஷ நாயகி பார்க்கிறாள்னு பாட்டு முடிஞ்சு போச்சு.
நம்பிள்ளை வீட்டுல வியாக்கியானம் பண்ணிட்டு இருக்கார். இந்த பாசுரத்தில் இருக்கிற ஓரோரு அடையாளமும் சிறு பெண்ணுக்குரிய அடையாளமா இருக்கு, கடைசி அடையாளம் மட்டும் மாறி இருக்கேன்னு கேட்டுண்டார். மார்பகம் புறப்படாதது சிறு பெண், கலை இடுப்பில் நில்லாதது சிறு பெண், இன்னும் இழுத்து தலைமுடி முடிய முடியாதது சிறு பெண், நாக்குழறுகிறது சிறு பெண், ஆனால் கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிரும் கண். உலகம் முழுக்க அப்படி மலங்க மலங்க பெரிய கண்ணோட பாக்குறான்னா கண்ணு மட்டும் பெருசா இருந்ததுன்னா வயசாயிடுத்துன்னு அர்த்தமா? அடையாள வரிசை கிரமம் ஒத்து போகலையே நம்மள கண்டார். இல்ல இல்ல, அண்ணு பெருசா இருக்கிறத பத்தி பாழ்வார் சொல்ல வரல. கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிரும் கண், எதை பார்த்தாலும் ஒரே பார்வையா பாக்குறாளாம். இதை பார்த்தாலும் அதே தோன்றது, அதை பார்த்தாலும் அதே தோன்றது, அதை பார்த்தாலும் அதே தோன்றது. இது சிறுமிக்கு அடையாளம். வயசாயிடுத்துன்னா இன்னார் வேண்டியவன், இன்னான் வேண்டாதவன், இன்னானோட பழகலாம், இன்னானோட பழகக்கூடாது, பார்வை மாறுறது இல்லையோ, அதான் விஷம புத்தி. அந்த விஷம புத்தி இல்லாமல் எல்லாத்தையும் சமமா பார்க்கிறானோ இல்லையோ, அந்த நிலையத்தான் கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிரும் கண்ணு ஆழ்வார் சாதித்தார். ஆக பெண்ணுக்கு சிறுமிக்கு எல்லாத்தையும் சமமா பார்க்கறதுக்கு தோணும், எதுலையும் தப்பு படவே படாது. அதுதான் பிரகலாதனுடைய நிலை, அதுதான் துருவனுடைய நிலை, அதுதான் எல்லா சிறுவர்களுடைய நிலை. பிரகலாதனுக்கு எதை பார்த்தாலும் ஒன்னாத்தான் தோன்றது. அரியம் செந்திய தெழுவி அச்சுதனென்னு மெய்வே வாழ். ஆக யாரோத்தன் நீர் செவ்வே இடக்கானில் நெடுமால் அடியாரென்னு ஓடும். எதை பார்த்தாலும் கிருஷ்ணானுபவம் தான் அவனுடைய கண்ணில் படுறதே தவிர மாத்தி பார்க்கறதுக்கு தெரியல. மித்திரன் அமித்திரன்னு தந்தையே சொல்லிக் கொடுக்க வேண்டாம். இரண்யகசிபு பாடசாலைக்கு போனார், போக மாட்டேன்னா பிள்ளை. நேத்திக்கு போனியேன்னா நேத்திக்கு போனேன், இன்னார் நண்பன் இன்னார் பகைவன் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சுடுறா. எனக்கு இது புரியவே மாட்டேங்கிறது. அசுரர்கள்லாம் நண்பர்கள்ங்கிறா, தேவர்கள்லாம் பகைவர்கள்ங்கிறா. என் பார்வை மாத்தி பார்க்க மாட்டேங்கிறது. என்னை இந்த சின்ன வயசுல போய் நண்பன் பகைவன் சொல்லிக் கொடுக்க வேண்டாம் என்று பிரகலாதன் ஹிரண்யகசிபுரிடத்திலே சொல்லுகிறான். அவனை பொறுத்த வரைக்கும் எல்லார் மனசுலையும் அதே தெய்வம். அது சின்ன குழந்தையனுடைய மனசுலதான் இருக்கும். எல்லாரையும் சமமா பார்க்க தெரிஞ்சுக்கிறது இல்லையோ, அந்த சமதரிசனம் சிறுவர்களுக்கு இருக்குமே தவிர வயசான பிற்பாடு விஷம புத்தி வந்துடும். அதனாலதான் ஆண்டாள் வேண்டவே வேண்டாம், எல்லாரையும் அரவணைச்சுன்னு போடுவோம், எல்லாருக்கும் நல்ல பாசுரங்களா பாடி வைப்போம். மற்ற ஆழ்வார்கள் பாசுரங்களை பார்த்தா நம்மளெல்லாம் நன்னா வைவர்கள். நீங்க எந்த பாசுரம் வேணா பாருங்க, பத்து பத்தா பாசுரம் பார்க்கலாம். சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ, உங்களுக்கு சொன்னாலே பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் உங்களுக்கு சொல்றதுக்கு ஆரம்பிக்கிறேன். பாவிகாள் இப்படி போய் சிரமப்படுறீர்களே, பெருமானை பத்தி மிண்டர் பாய்ந்துண்டும் சோற்ற விலக்கி நாய்க்கிடுமினீரே, உங்களுக்கு போய் சோறு போடலாமோ, இதை விட நாய்க்கு போட்டாலாவது பிரயோஜனம் உண்டு. இப்படி எத்தனையோ பாசுரம். இதை போல நாச்சியார் திருமொழி நூத்தி நாற்பத்தி மூணுல இருக்குமா? மார்கழி மாசம் தொடங்கின முப்பது பாசுரத்தில் இருக்குமா? ஈராது.
ஏன் இராதுன்னா அவளுக்கு சமதர்சனம் சரியா தெரியும், வயசே ஆகலையோ இல்லையோ, அதனால எல்லாரையும் சமமாக பார்த்து இவர்கள் எல்லாருக்கும் பகவத் பக்தியை ஊட்டி விட வேண்டும் என்றொன்றுதான் ஆண்டாளுடைய திருவுள்ளத்தில் இருந்தது. ஆக நம்பிக்கையோட பெருமானே ரக்ஷகன்னு குழந்தைகளால தான் பிரார்த்திக்க முடியும். கோப்திருத்த வரணந்ததா ஆனுகூல்யஸ்ய சங்கல்ப பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா. அவனே ரக்ஷகங்கிற விஸ்வாசம். இது அகாசுர வதத்துல நன்னா பாத்துக்கலாம். பெரிய மலைப்பாம்பு, மலைப்பாம்பு வடிவத்தை எடுத்துன்னு ஒரு அசுரன் வந்துட்டான். ஆழ்வார் பாடினார், அசுரர்கள் தலைப்பையில் எவன்கோ லாங்கென்னு. பத்தாம் பத்து மூணாம் திருவாய்மொழி கடைசியில பாடுறார். அசுரர்கள்லாம் குறுக்க குறுக்க ஏதான வடிவத்தை எடுத்துன்னு வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன், அதனால மாடு மேய்க்கே போகாதேன்னுட்டார். கண்ணன் பார்த்தா என்னுடைய குல தர்மம், நான் மாடு மேய்ச்சி தான் ஆகணும்னா அசுரன் வரானே, அதை கண்டு எனக்கு பயமா இருக்கு, போகாதே. சரின்னு கண்ணன் போகவே இல்லையா. என்ன நாயகி பிரார்த்திக்கிறாளோ அதன்படி நடக்கணும் இல்லையோ, போகவே இல்லைன்னு உட்கார்ந்துட்டான். முதல்ல சொல்லி பார்த்தான், இல்லை யசோதை கோச்சு போ நான் மாடு மேய்க்க போகணும், வர்ண தர்மம் கோச்சுக்கும் நான் மாடு மேய்க்க போகணும், எதற்கும் போக வேண்டாம், அசுரர்கள் தலைப்பை லெவன்கோல் ஆங்கன்னு ஆகையாலே நீ போகவே வேண்டாம்னு தடுத்தார். ஓர் அசுரன் மலைப்பாம்பு வடிவத்தை எடுத்து கீழே வந்து படுத்துட்டு இருக்கான். கண்ணன் பின்னாடி வருகிறார். தன்னேர் ஆயிரம் பிள்ளைகளும் முன்னாடி போடுவா. தன் நேர் ஆயிரம்னு அப்பப்ப வியாக்கியானத்துல வரும். தனக்கு நேர்னா சமம்னு அர்த்தம் இல்லையோ. தன் நேர் ஆயிரம், தனக்கு சமமாக இருக்கிற ஆயிரம் பிள்ளைகளோட போவன். தன்னோட சாமியத்தை சிறு பிராயத்திலேயே கண்ணன் கொடுத்திருக்கிறான். ஆயிரம் பிள்ளைகளோட போக முன்னாடி தொள்ளாயிரம் பேர் போடுவா, கண்ணன் கடைசியா பின்னாடி வருவர். போயிட்டு இருக்கிறச்சே இந்த மலைப்பாம்பு கிடந்தது. ரொம்ப பெருசா இருக்கவே முதல்ல போன பிள்ளை பார்த்தான், இது நெஜ பாம்பா பொம்மை பாம்பான்னு கேட்டான். தில்லிக்கு போனா ஜந்தர் மந்தர்னு வச்சிருக்கான் இல்லையோ, அங்க போனா பொம்மை பொம்மையா இருக்கும். அதனுடைய முதுகு பக்கம் போனா வாய் வழியா வெளியில வந்து விடலாம், அதனுடைய வாய் பக்கம் போனா வால் வழியா வெளியில வந்து விடலாம். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு போல் இருக்குன்னு அந்த முதல் பிள்ளை நினைச்சிருந்தான். எப்படி கண்டுபிடிக்கிறது, உள்ள போய் பார்க்கலாமான்னா இன்னொருத்தன். உள்ள போய் பார்த்தா அதுங்க நிஜமா இருந்து வாயை மூடி எடுத்துன்னா என்ன பண்றதுன்னா, இருக்கவே இருக்கான் சர்வரக்ஷகன் பின்னாடி கண்ணன், அவர் பார்த்துப்பார், கவலைப்படாத உள்ள போனா போடலாமான்னா கேட்கறதே தப்பு, உள்ள போடணும்ட்டான் இன்னொருத்தன். சட்டுன்னு உள்ள போயிட்டாலும் ரட்சிஷதீதி விஸ்வாசா, அவனே ரட்சிப்பங்கிற நம்பிக்கை அந்த வயசுலதான் வருமே தவிர மற்ற வயசுக்கு வராது. இது கோவர்தனத்துக்கு முன்னாடி இந்திரனுக்குத்தான் இந்த ஊர்ல எல்லாரும் படைச்சுட்டு இருந்தா. இந்திர மகபங்கம் என்றுதான் சுகாச்சாரியரே தெரிவிக்கிறார். இந்திரனுக்கு யாகம் பண்ணி அவனுக்கு படையல் படைச்சுட்டு இருந்தா. கண்ணன் குறுக்க வந்தார். இந்திரன் நமக்கு ஒண்ணுமே பண்றதில்லை, எல்லாமே கோவர்தன பருவத்தம் தான் பண்றது, நாளையில இருந்து மாத்திருங்கன்னார். எல்லா பெரியவாளும் ஒத்துக்கல, மொத்த சின்ன பசங்களும் ஒத்துண்டுது. கண்ணன் இப்படி சொன்னான்னு உடனே அது என்னமா நேத்து வரைக்கும் இந்திரனுக்கு கொடுத்துட்டு இருக்கமேங்கிற ஒரு ஆக்ஷேபம் வருது இல்லையோ, அந்த ஆக்ஷேபம் குழந்தைகளத்துல வராது இல்லையோ. பிள்ளைகளெல்லாம் ஓன்னு சத்தம் போட்டு கண்ணன் சொல்றதுதான் நடக்கணும்னு உடனே மனசு மாறி பெரியவர்கள்லாம் அப்புறம் ஒத்துண்டா. ஆண்டாள் பார்த்தா இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், நம்ம பேதையோடே இருந்துருவோம், அப்பதான் கண்ணன் சொன்னதை அப்படியே ஆமோதிக்கக்கூடிய புத்தி வரும். ஆக ரட்சிஷ்யதி இது விஸ்வாசா கோப்திருத்த வர்ணம் ததா, அவனே ரட்சிக்க வேணும்னு பிரார்த்திக்கிறார்கள். கோவர்தனோத்தரணத்தும் போது பிரார்த்தித்தார்கள். கடைசி இரண்டு, கார்பண்யம் ஆத்ம நிக்ஷேபே, கிருபணன் எங்கள் கையில் ஒன்றும் கிடையாது, நிஜமாவே சிறு குழந்தை கையில தானே ஒண்ணு இருக்காது. வயசாயிடுத்துன்னா எங்கிட்ட பணம் இருக்கா தோணும், காசு இருக்கா தோணும், படிப்பு இருக்கா தோணும். முக்கியமா இப்ப செல்வத்தை பத்தி பேச்சே இல்லை. நான் நன்னா படிச்சிருக்கேனே, எனக்கு கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம் இருக்கே, மோட்சம் போலாமேன்னு நினைக்கிறானோ இல்லையோ, அப்ப கைமுதல் இருக்குன்னு அர்த்தம். ஆனா சின்ன குழந்தையா இருந்தா கையில ஒண்ணுமில்லேன்னு ஒத்துணுடும் இல்லையோ. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரியருளாதே கரவகள் பிஞ்சென்னு காணம் சேர்ந்துண்போம். நாங்கள் பிறந்ததோ ஆய்க்குலம், பிறந்ததோ பெண்ணாக, இடக்கை வலக்கை வேறுபாடு கூட எங்களுக்கு தெரியாது, எந்த நாள் குறிக்கிறதுக்கும் தெரியாது. ஆனால் மாயனை தாமோதரனை செப்பு உன் திருவடிகளை பற்றினோம், நீயே நடத்தி கொடுக்க வேணும். கைமுதல் இல்லைங்கிறது குழந்தை நன்னா புரிஞ்சுக்கும் இல்லையோ. என்னிடத்துல ஒண்ணுமே இல்லை, கையை வச்சுட்டே இருக்கும், தின்பண்டம் கொடுத்துருப்போம், யாரானு வாங்கிக்க போறாளேங்கிறதுக்காக மறைச்சிருந்து இல்லவே இல்லை தீந்து படுத்துடும். இந்த இல்லவே இல்லை கார் பண்ணி எப்ப சொன்னாலும் சரி, அது தின்பண்டத்தை வச்சுட்டே இல்லைன்னு
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பை சொன்னான் கரோ.